Anandhi talks hundred percent non stop entertainment.
நான் வேண்டும் என்று அந்த இயக்குனர் அடம் பிடித்தார். மேடையில் ஓப்பனாக பேசிய ஆண்ட்ரியா. சிங்கரா சினிமாவில் அறிமுகமான ஆண்ட்ரியா இப்போ ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. பிஸியான ஹீரோயினா அவங்க இருந்தாலுமே பாடுறத அவங்க நிறுத்தவே இல்லை. ரீசெண்டாக கூட பாண்டியில ஒரு கான்சர்ட்டை நடத்திருக்காங்க. அதுக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் கான்சர்ட் பாடல்னு ரொம்பவே பிஸியா இருக்க ஆண்ட்ரியா இன்னொரு பக்கம் நடிப்பையும் விடல. இப்போ அவங்க கான்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயினா இருக்க ஆண்ட்ரியா ஸ்டார்டிங்ல சிங்கரா இருந்தாங்க. அன்னியன் படத்துல இருக்க கண்ணும் கண்ணும் நோக்கியா, வேட்டையாடு விளையாடு படத்துல இருக்க கற்க கற்க, ஆதவன் படத்துல இருக்க ஏனோ ஏனோ உள்ளிட்ட பல சாங்ஸை பாடியிருக்காங்க. சிங்கரா மட்டும் இல்லாம டப்பிங் ஆர்டிஸ்டாவும் கலக்கியிருக்காங்க ஆண்ட்ரியா. ஆண்ட்ரியாவோட தனித்துவமான வாய்ஸுக்குன்ட்டு பல ரசிகர்கள் இருக்காங்க. பாடகியா ஃபேமஸான ஆண்ட்ரியா கண்ட நாள் முதல் படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. ஃபர்ஸ்ட் படத்திலேயே அவங்களோட நடிப்பு ஓரளவுக்கு பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் டைரக்டர் கௌதம் மேனன் இயக்கத்துல சரத்குமார் ஜோதிகா நடிச்ச டூ தௌசண்ட் செவன்ல ரிலீஸ் ஆன பச்சை கிளி முத்துச்சரம் படத்துல நடிச்சிருந்தாங்க ஆண்ட்ரியா. இந்த படத்துல அவங்களோட நடிப்பு பலரையும் ஈர்த்துச்சு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் நடிக்காமலே பாடுறதுல கவனம் செலுத்திய ஆண்ட்ரியா செல்வராகவன் இயக்கத்துல உருவான ஆயிரத்தில் ஒருவன் படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. வரலாற்று ஆராய்ச்சியாளர் கேரக்டர்ல நடிச்சிருந்த ஆண்ட்ரியா அந்த படத்துல சிறந்த நடிப்பை கொடுத்திருந்தாங்க. அந்த படத்துல நடிச்சது மட்டுமல்லாமல் ஒரு பாட்டும் பாட செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தில் ஒருவன்ல நடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிஞ்சுது. அதுபடி அஜித் நடித்த மங்காத்தா, கமல் நடித்த விஸ்வரூபம், உத்தம வில்லன், ஜீவா நடித்த என்றென்றும் புன்னகை, சுந்தர் சி நடித்த அரண்மனைன்னு ஏராளமான தமிழ் படங்கள்லையும் அன்னையும் ரசூலும் உள்ளிட்ட மலையாள படத்திலையும் நடிச்சு முன்னணி ஹீரோயின்ல ஒருத்தவங்களா வலம் வர ஆரம்பிச்சிருந்தாங்க ஆண்ட்ரியா. ஆண்ட்ரியாவோட கரியர்லயே முக்கியமான படம்னா அது வட சென்னை தான். அமீரோட மனைவியா சந்திரான்ற கேரக்டர்ல தன்னோட கணவரை கொன்றவங்களை பழி வாங்கறதுக்காக காத்திருக்கிறதும் கிடைக்கிற சந்தர்ப்பத்தை எல்லாம் தனக்காக மாற்றி கொள்றதும்னு ஆண்ட்ரியாவோட நடிப்பு வடசென்னை படத்தோட பிளஸ்கள்ல ஒண்ணு. இப்போ அவங்க மிஷ்கின் இயக்கத்துல பிசாசு டூ படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. நடிப்புல பிஸியா இருந்தாலும் பாடுறதை விடாம வச்சிருக்காங்க. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி கூட அவங்க பாண்டியில கான்சர்ட் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க இப்ப கான்ற படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்தை அறிமுக இயக்குனர் நாஞ்சில் என்றவர் தான் டைரக்ட் பண்றாரு. இதோட ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில நடந்திருக்கு. அப்ப பேசிய ஆண்ட்ரியா, படத்தின் இயக்குனர் நாஞ்சிலுக்கு எனது பாராட்டுக்கள், உயிரை கொடுத்து எடுத்திருக்காரு. இந்த படம் குழந்தை மாதிரி. தயாரிப்பாளர் என்ற அப்பாவும் இயக்குனர் என்ற அம்மாவும் ஒத்துழைக்காமல் இருந்திருந்தா இந்த குழந்தைய வளர்த்திருக்கவே முடியாது. சில டைரக்டர்ஸ் அவங்களோட படத்துக்கு சில ஹீரோயின்ஸை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் ஒத்துக்கலன்னா அந்த நடிகைக்கு பதிலாக இன்னொரு ஹீரோயினை நடிக்க வச்சுடுவாங்க. ஆனா நாஞ்சில் அப்படி கிடையாது. இந்த படத்துக்கு ஆண்ட்ரியா தான் வேணும்னு அடம் பிடிச்சாருன்னு சொன்னாங்க. இந்த படத்துல ஆண்ட்ரியா வன உயிர் புகைப்பட கலைஞரா நடிச்சிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.